ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு லாங் வீடியோ போட போகிறேன். நான் நேற்றே முந்தா நாளே நினச்சது தான். பாருங்கள், என்ன ஒரு அழகாக ரோஸ் மலர காத்துன்னு இருக்காங்க. நல்ல மழை பாருங்கள், நல்ல மழைங்க, நல்ல மழை. நல்லா நேற்று நைட்டு முந்தா நாள் நைட்டெல்லாம் நல்ல மழை. நான் மாடிக்கு 2 நாளாக வரவே இல்லை மாடிக்கு நானே. அதான் இன்றைக்கி வந்தாச்சுன்னா இந்த பூக்கள்லாம் பறிச்சின்னு போகலாம் அப்படின்னு. இந்த வருங்க, இன்னும் ஒரு குட்டி செம்பருத்தி பூத்துருக்காங்க பாருங்கள். இவங்க பாருங்கள், இவங்க ரோஸ் மலர் காத்துட்டுருக்காங்க. அப்புறம் இவங்களை பாருங்கள், இவங்களை பறிச்சிடலாம். இவங்க 3 நாளாக அப்படியே அழகாக இருக்காங்கங்க. அப்புறம் இந்த கோவக்காயை நம்ம பார்ப்போமா? இந்த பாருங்கள், கோவக்காய் பாருங்கள் காய்ச்சிருக்காங்க. இந்த பாருங்கள், இவங்க தொங்கவே ஆரம்பிச்சிட்டாங்கங்க. கோவக்காயை பார்த்து பார்க்க பார்க்க ஒரே பிரமிப்பு மீனாக்கு. அப்புறம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பாருங்கள் வெள்ளரியெல்லாம் பூ பூத்துருக்காங்க, அதையும் பார்க்கலாம். அப்புறம் மஞ்சள் தெத்தி எந்த அளவுக்கு தெரியறது பாருங்கள், தெத்தி இருக்காங்க. அப்புறம் வந்து காஸ்மோஸ் பாருங்க, காஸ்மோஸ், நம்ம கல் ரோஜா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் தெத்தி வேறு பூத்துருக்காங்க, மஞ்சள் கனகாம்பரம் பூத்துருக்காங்க. ஆமாம், நிறைய பேசணும் லாங் வீடியோன்னு அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை. இங்கே பாருங்கள், பிச்சி பாருங்கள், பிச்சி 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 பிச்சின்னு சொல்லுவாங்களா, அந்த பிச்சி. ரொம்ப சந்தோஷம். கனகாம்பரம் பூத்துருக்காங்க. மழை, ஆஹா நந்தியாவட்டையை பாருங்க. எனக்கு இப்படி வச்சு பார்க்க ரொம்ப பிடிக்கும். நான் பண்ணின ஹேங்கிங் பாருங்கள், வச்சு ஆயாச்சு. எப்படி இருக்குது சொல்லுங்கள்? ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல. ரோஸ் பாருங்கள், வரவேற்கிறாங்க பாருங்கள் நம்மளை. இந்த ரோஸை அப்படி பறித்து கொத்து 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 கொத்தா எப்படி இருக்குது, எப்படி இருக்குது நம்ம கார்டனில் வச்சு அழகு பார்ப்போமா? இதெல்லாம் வச்சுட்டேங்க. பாருங்க, அழகாக இருக்கா? அப்புறம் பாருங்கள், நிறைய அந்த பயிருக்கா, நிறைய பூக்கள் பயிர் பூத்துருக்காங்க. அப்படியே ஒரு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கே பாருங்கள், இதெல்லாம் நீட்டுக்காராமணி பூக்கள் பாருங்கள், எவ்வளோ பூத்து குலுங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்களா? எவ்வளோ பூத்து குலுங்கியிருக்காங்க பாருங்கள். இங்கேயும் பூத்து குலுங்கியிருக்காங்க, இங்கே பூத்து குலுங்கியிருக்காங்க. அப்புறம் ஒத்த அடுக்கு பாருங்கள், தெரியறதா? ஒத்த அடுக்கு பார்த்தீங்களா, எப்படி தெரியறதா? அப்படியே நம்ம கார்டனை பார்த்து ரசித்து முடிப்போமா? மொட்டுக்கள் மழை நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்னு கார்டன். பிள்ளையார நடுவில் உட்காத்தி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் பச்சை மிளகாய், இங்கேயும் நிறைய பச்சை மிளகாய். நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுத்த செடிகள்லாம் நல்லா வர ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் பாருங்கள் எப்படி வர ஆரம்பிச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இவங்க பாருங்கள், சாமந்தி நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுத்தது தான் இதுவும். இதுக்கு மாதிரி கோல்டு நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுத்தது தான். எல்லாம் அழகாக இருக்காங்க இன்றைக்கி. இங்கே பாருங்கள், மாதுளை பாருங்கள், இப்படி வச்சுட்டே நம்ம பார்ப்போம். அப்புறம் என்னோடய கார்டன் ஹேங்கிங் இதெல்லாம்.